கடந்த ஏழு ஆண்டுகளாக பிக் பாஸ் நிகழ்ச்சியின் தமிழ் பதிப்பை தொகுத்து வழங்கி வந்த உலகநாயகன் கமலஹாசன் இப்பொழுது அதிலிருந்து சிறிது காலம் விலகுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒளிபரப்பாக தொடங்கியது பிக் பாஸ் நிகழ்ச்சியின் தமிழ் பதிப்பு. மொத்தம் பத்தொன்பது போட்டியாளர்களுடன் அந்த முதல் சீசன் தொடங்கியது. தமிழ் தொலைக்காட்சி ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவுடன் கடந்த ஏழு ஆண்டுகளாக ஏழு சீசன்களாக மக்கள் விரும்பி பார்க்கும் ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருந்து வந்தது பிக் பாஸ். முதல் சீசன் தொடங்கியது. தமிழ் தொலைக்காட்சி ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவை அதிகம் இது பெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாக அமைந்தது அதை தொகுத்து வழங்கிய உலகநாயகன் கமலஹாசன் என்றால் அது மிகையாகாது. இந்த நிலையில் சுமார் ஏழு ஆண்டுகள் கழித்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து தான் விலகுவதாக உலகநாயகன் கமலஹாசன் அறிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் வெளியிட்ட பதிவில் பின்வருமாறு கூறியுள்ளார். இதற்கு முன்னதாகவே நான் ஏற்றுக்கொண்ட சில திரைப்பட பணிகள் காரணமாக தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நான் தற்பொழுது பிக் பாஸிலிருந்து விலகுகிறேன். ஆகவே எதிர்வரும் பிக் பாஸ் சீசனை நான் தொகுத்து வழங்க முடியாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக என் மீது அன்பு மழை பொழிந்த எனது ரசிகர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய அளவில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட மிகவும் அசத்தலான நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் bigg boss tamil. அதில் நான் பங்கேற்றது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை எனக்கு தந்த vijaytv மற்றும் அதன் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன் என்று கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.